Taste Daily. Taste the Daily.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
A D M K B J P alliance gel ஆகலை, டேக் ஆஃபே ஆகலை. அவங்க விஜயோட வருகையை தான் எதிர்பார்த்திருந்தாங்க. இன்னைக்கு விஜய் முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ விஜயோட வருகை வந்து நாலு முனை போட்டியில திமுகவுக்கு தான் லாபம்ன்றது தான் பரவலான கருத்து. என்னுடைய கருத்தும் அதுதான்.
அண்ணாமலை ஃபேக்டர் இருக்குல்ல, கொங்கு பகுதியில் அவருக்கு செல்வாக்கு இருக்குல்ல,
அண்ணாமலை நீங்க பிஜேபியை விட அண்ணாமலை ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸால மேற்கு மண்டலத்திலே பெரிய லாபம் இரண்டு கட்சிகளுக்கும் இல்லை. இது அமித்ஷாவுக்கும் நல்லா தெரியும்.
கூடுதலா விஜயும் இப்போ உடைக்கிறார்.
இப்போ Vijay உடைக்கிறாரு, விஜயால தான் அது உடை உடையுது, பெரிய அளவில் உடையுது. ஸோ அது திமுக தான் அட்வான்டேஜ். பதிமூன்று ஆண்டுகால வனவாசத்துக்கு பிறகு திமுக எப்படி ஆட்சியை பிடிச்சதோ, அதிமுக ரெண்டா உடைஞ்சு காங்கிரஸ் தனியாக நின்று அந்த மாதிரி நிலைமை, அந்த அதிர்ஷ்டம் இன்னைக்கு ஸ்டாலினுக்கு இருக்குது. ஆல்ரெடியே ஸ்டாலின் ரொம்ப அதிர்ஷ்டசாலியான முதலமைச்சர். அவருக்கு அதிர்ஷ்டம் தொடர்ந்து துணை வந்துக்கிட்டே தான் இருக்குது. தமிழ்நாட்டில் எந்த முதலமைச்சருக்கும் இல்லாத அதிர்ஷ்டம், ஏன் இந்தியாவிலே எந்த முதலமைச்சருக்கும் இல்லாத அதிர்ஷ்டம் ஸ்டாலினுக்கு தான் இருக்குது. நாலு முனை போட்டியில் திமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம் என்று தான் நான் கருதுகிறேன்.
திரும்ப திரும்ப சார் அதிமுக பாஜக தலைவர்கள், அதாவது திமுக வீழ்த்தப்படணும்னு நினைக்கிற அந்த ஒத்த கருத்து இருக்கக்கூடிய எல்லாரும் ஓர் அணியில நிக்கணும்.
Vijay கிட்ட ஆல்மோஸ்ட் மடிப்பிச்சை கேட்டாங்க, இல்லைன்னு ஆகிப்போச்சு.
மடிப்பிச்சு
மடிப்பிச்சை தான். அடுத்த பெரிய கட்சி பாமக. அந்த கட்சி உள்ள இன்னைக்கு நடக்கிற ஏகப்பட்ட அடிதடி உங்களுக்கு தெரியும். அப்பா மகன் சண்டை சந்தி சிரிக்குது. கட்சி பல இடங்கள்ல வந்து செதற ஆரம்பி இன்னைக்கு கூட இரநூறு பேர் போய் வந்து அதிமுக சேர்ந்துட்டான் கடலூர்ல. ஸோ பாமக வாக்கு வங்கி தேங்காய் சதுர தேங்காய் மாதிரி, கோயிலில் பிள்ளையார் கோயிலில் உடைக்கிற சதுர தேங்காய் மாதிரி பாமக வாக்கு வங்கி சதறிட்டு இருக்கு. அப்பா மகன் சண்டை ஒருவேளை முடிஞ்சு கைகோத்தா கூட ஒரு பிரயோஜனமும் இருக்காது. இது வந்து ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷன் டெட்டுன்ற கதை. வாக்கு வங்கி கொலாப்ஸ். ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸுக்கு என்ன இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. எலெக்ஷனுக்கு எட்டு மாசம் முன்னால ஒரு கட்சியில் இப்படி சண்டை வருதுன்னா அந்த கட்சி அழியுதுன்னு அர்த்தம். ஏன்னா அவங்க ஒன்று சேர்ந்தாலும் ஓட்டு வராது. பாமக பாஜகவோட போலன்னா நீ தான் எனக்கு கொல்லி வைக்கணும், புள்ளைக்கு அப்பா தான் கொல்லி வைக்கணும் அப்படின்னு அன்புமணி அழுதான் அப்படின்னு ராமதாஸ் சொல்றாரு. உண்மையில என்ன நடந்தது? மகனுக்கு கொல்லி வைக்க முடியல, அப்பா முடிவு பண்ணிட்டாரு. கட்சி கொல்லி வைப்போன்னு பாமக கொல்லி வச்சுட்டாரு. இன்னொன்று, Vijay வந்து அவர் பாமக ஓட்டையும் உடைக்கிறார், பெரிய அளவில் உடைக்கிறாரு. நீங்க யோசிச்சு பாருங்க என்ன இருக்குது இன்னைக்கு ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வச்சு செய்யறதுன்னு வாங்கல்ல. இந்த எலெக்ஷன்ல திமுகவை விட பிஜேபியோட மெயின் எனிமி அண்ணா திமுக. திமுக ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போட்டோம், அண்ணா திமுக உள்ள வச்சு அழிக்கணும். ரெண்டு திராவிட கட்சியில ஒன்று அழிஞ்சாதான் நான் வளர முடியும். அது இப்போதைக்கு திமுகவை அழிக்க முடியாது. அதனால அண்ணா திமுகவை அழிச்சிடுவோன்ட்டு இந்த வேலையை அமோகமாக பிஜேபி செஞ்சுட்டு இருக்கு, அமித்ஷா செஞ்சுட்டு இருக்காரு. இந்த கரியள்ளி பூஸ்டர்ல எடப்பாடி மூஞ்சில இது
Vijay இப்படி ஒன்று ஒரு டிசிஷன் எடுத்தது, அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், கூட்டணி பிஜேபி இருக்கிற அணி கூட இல்லை அல்லது பிஜேபியோட இல்லை அப்படின்னு டிக்ளேர் பண்றது, இந்த விஷயங்கள்லாம் திமுக அணிக்கு சாதகமாயிடும் அப்படின்னு ஒரு வாதம் முன்வைக்கப்படுது.
இல்லை. அது வந்துங்க எனக்கு என்னமோ அது இப்போ ஓரளவு உண்மைன்னு தான் தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே வந்து குறிப்பாக வெஸ்டர்ன் பெல்ட்டில் Vijay ஓட செ- செல்வாக்கு மிக அதிகமாக இருக்குது. ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் அங்கே வந்து கம்ப்ளீட் ஃபெயிலர்ன்றாங்க. Vijay பக்கம் நிறையா ஏடிஎம்கே பிஜேபி வாக்கு வங்கி கணிசமாக அங்கேருந்து நகருது. இது திமுகவுக்கு வெஸ்ட்டில் அட்வான்டேஜ்ன்றாங்க.
மேற்கு மண்டலம் கொங்கு பகுதியில்
மேற்கு மண்டலத்திலேயே கொங்கு பகுதியிலேயே அண்ணா திமுகவுக்கு மிகப்பெரிய சரிவு இருக்குன்னு தான் வரக்கூடிய அப்படிலாம் கோட்டெல்லாம் எதுவுமே வந்து சொல்ல முடியாதுங்க.
சார் அவங்க கோட்டை சார், அதுவும் பிஜேபி ஸ்ட்ராங்கா இருக்கு.
பிஜேபியும் ஸ்ட்ராங்கு, ஏடிஎம்கேவும் ஸ்ட்ராங்கு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எடுக்கப்பட்ட சர்வேஸ், செங்கோட்டையன் நிர்மலா சீதாராமனுக்கு கொடுத்த ஒரு அறிக்கை, செந்தில் பாலாஜி சமீபத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கொடுத்த அறிக்கை, ப்ளஸ் அதை தவிர மாநில உளவுத்துறை முதலமைச்சர் கொடுத்த அறிக்கை, மூன்று அறிக்கைகளின் அடிப்படையில் நான் இந்த பேச்சு சொல்கிறேன். நான் கிடைத்த நம்பத்தகுந்த தகவல் வட்டாரங்கள் தகவலை நான் சொல்கிறேன். வழக்கமாக நான் அப்படி சொல்ல மாட்டேன். இந்த அலையன்ஸ் வந்து ஆல்ரெடி ஜெல் ஆகலை. ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் ஜெல் ஆகலை, டேக் ஆஃபே ஆகலை. இது அமித்ஷாக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவங்க Vijay யோட வருகையை தான் எதிர்பார்த்துருந்தாங்க. இன்றைக்கி Vijay முடியாதுன்னு சொல்லிட்டாரு. குறிப்பாக மேற்கு மண்டலத்தில் இந்த அலையன்ஸால் எந்த பிரயோஜனமும் இல்லைன்ற அறிக்கை வந்து பிஜேபி தலைமைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இன்ஃபேக்ட் அமித்ஷாவுடைய தனிப்பட்ட முறையில் அவருடைய அசஸ்மெண்ட்டே வந்து ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸால் மேற்கு மண்டலத்தில் பெரிய லாபம் எதுவும் இல்லை. அங்கே Vijay மிகப்பெரிய அளவில் ஸ்பாயில்ஸ் போட்டாக இருக்கார். அவர் ஸ்பாயில்ஸ் போட்டாக இருக்கிறதால அவர் ஜெயிக்க போகிறதில்ல, அவர் உடைக்கிற ஓட்டால் திமுக ஜெயிக்க போகுது மேற்கு மண்டலத்தில். ஸோ Vijay யோட வருகை வந்து நாலு முனை போட்டியில் திமுகவுக்கு தான் லாபம்ன்றது தான் பரவலான கருத்து. என்னுடைய கருத்தும் அதுதான்.
அண்ணாமலை ஃபேக்டர் இருக்குல்ல கொங்கு பகுதியில், அவருக்கு செல்வாக்கு இருக்குல்ல.
அண்ணாமலை நீங்கள் தனி மனிதர்கள் அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் கிடையாதுங்க. பிஜேபியை விட அண்ணாமலை ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. சில கூக்குரல்களை எழலாமே ஒழிய ஒரு தேர்தலை ஜெயிக்கிறதுன்றதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு கூட்டத்தில் நின்று விசில் அடிச்சுட்டு கத்துறது, அமித்ஷா மேடையில் வச்சுட்டு அண்ணாமலைன்னு பேர் சொல்லும்போது ஊன்னு ஊழையிடுறது, இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து ஒருத்தருக்கு தலைவராகிட்டார்லாம் நினைக்காதீங்க. தலைவராக கூட இருக்கலாம். ஒரு அசம்பிளி எலெக்ஷனில் ஒரு கட்சியோட வாக்கு வங்கியை விட ஒரு தனிப்பட்ட தலைவரோட வாக்கு வங்கி என்பது, அதுவும் பிஜேபி மாதிரியான கட்சிகளோட வாக்கு வங்கி என்பது, தலைவரோட வாக்கு வங்கி என்பது சத்தியமாக வந்து குறிப்பிடத்தக்க அளவுக்கு, நான் மறுபடியும் சொல்லுகிறேன், ஒரு அசம்பிளி எலெக்ஷனில் ஜெயிக்கிற அளவுக்குலாம் இருக்கவே இருக்காது. அங்கே இந்த அலையன்ஸ் விஷயம் சாராம்சம், நம்முடைய வாதத்தின் சாராம்சம் என்பது, லுக், ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸால் மேற்கு மண்டலத்திலே பெரிய லாபம் இரண்டு கட்சிகளுக்கும் இல்லை. இது அமித்ஷாவுக்கும் நல்லா தெரியும்.
கூடுதலாக Vijay யும் இப்போ உடைக்கிறார்,
இப்போ Vijay உடைக்கிறாரு, Vijay யால் தான் அது உடை உடையுது, பெரிய அளவில் உடையுது. ஸோ அது திமுக தான் அட்வான்டேஜ். சி தமிழ்நாடு பூரா இன்றைக்கி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏதாவது பெரிய அளவில் தவறுகள் நிகழாமல் இருக்கும் பட்சத்தில் நாலு முனை போட்டி உறுதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்படியே நாலு முனை போட்டி தொடருமே ஆனால் நிச்சயமாக அது திமுகவுக்கு தான் அட்வான்டேஜ், திமுக கூட்டணிக்கு தான் அட்வான்டேஜ்.
எல்லாம் தனித்தனியாக நிற்கிறாங்கன்னா ஆப்போசிட்ல.
ஹண்ட்ரட் பர்சன்ட். எண்பத்தி ஒம்போதில் பதிமூன்று ஆண்டுகால வனவாசத்துக்கு பிறகு கலைஞர் எப்படி சிஎம், திமுக எப்படி சிஎம் ஆட்சியை பிடிச்சதோ, அதிமுக ரெண்டாக உடஞ்சு காங்கிரஸ் தனியாக நின்று அந்த மாதிரி நிலைமை, அந்த அதிர்ஷ்டம் இன்றைக்கி ஸ்டாலினுக்கு இருக்குது. ஆல்ரெடியே ஸ்டாலின் ரொம்ப அதிர்ஷ்டசாலியான முதலமைச்சர். அவருக்கு அதிர்ஷ்டம் தொடர்ந்து துணை வந்துக்கிட்டே தான் இருக்குது. தமிழ்நாட்டில் எந்த முதலமைச்சருக்கும் இல்லாத அதிர்ஷ்டம், ஏன் இந்தியாவிலே எந்த முதலமைச்சருக்கும் இல்லாத அதிர்ஷ்டம் ஸ்டாலினுக்கு தான் இருக்குது. அந்த அதிர்ஷ்டம் நாலு முனை போட்டி உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு இது தொடரும் பட்சத்தில் கண்டிப்பாக அவருக்கு ஸ்டாலினுக்கு துணை நிற்கும். நாலு முனை போட்டியில் திமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம் என்று தான் நான் கருதுகிறேன்.
திரும்ப திரும்ப சார், அதிமுக பாஜக தலைவர்கள் ஒத்த கருத்து இருக்கக்கூடிய எல்லாரும், அதாவது திமுக வீழ்த்தப்படணும்னு நினைக்கிற அந்த ஒத்த கருத்து இருக்கக்கூடிய எல்லாரும் ஓர் அணியில நிற்கணும், ஒன்னா நின்று ஜெயிக்கலாம், எதிரியை வீழ்த்தலாம்னு அழைக்கிறதன் நோக்கம் இதுதானோ?
இல்லைங்க, இது வந்து அவங்களுக்கே நல்லா தெரியும். ரெண்டு கட்சியும் பெரிய கட்சி, அப்புறம் இது தினம் கூவி கூவி எல்லாரையும் வா வா வான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பதினேழு மாநிலங்களில் ஆட்சி பண்ணக்கூடிய கட்சி ஒரு கட்சி, இந்தியாவை பதினோரு வருஷமாக ஆண்டுகிட்டு இருக்க கட்சி, உலகத்திலேயே மிகப்பெரிய பலம் வாய்ந்த கட்சி. இன்னொரு கட்சி தமிழ்நாட்டை முப்பது ஆண்டுகள் ஆண்ட கட்சி. ரெண்டு பேரும் சேர்ந்து அது டேக் ஆஃப் ஆகாமல் கூவி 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 விற்கிறாங்கன்னா எதுக்கு வந்து என்னத்துக்கு எதுக்கு விஜய்கிட்ட மடிப்பு விடி விஜய்கிட்ட ஆல்மோஸ்ட் மடிப்பிச்சை கேட்டாங்க, இல்லைன்னு ஆகிப்போச்சு.
மடிப்பிச்சையா?
மடிப்பிச்சை தான். இப்போ மற்றவங்களெல்லாம் கேட்குறாங்க, யார் வரப்போகிறா இவங்ககிட்ட? நான் கேட்குறேன், பாமக அடுத்த பெரிய கட்சி பாமக, இந்த கூட்டணியில் வாய்ப்பு இடம் பெறுகிற கட்சி, அஞ்சு பர்சன்ட் ஓட்டு அவங்களுக்கு, நாலு பர்சன்ட்னே வச்சுக்கோங்க, பெரிய விஷயம். அந்த கட்சி உள்ள இன்றைக்கி நடக்கிற ஏகப்பட்ட அடித்தடி உங்களுக்கு தெரியும். அப்பா மகன் சண்டை சந்தி சிரிக்குது, கட்சி பல இடங்களில் வந்து செதற ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி கூட இரநூறு பேர் போய் வந்து அதிமுகவில் சேர்ந்துட்டான் கடலூரில். ஒரு பத்து நாளைக்கு முன்னால் ஒரு இரநூத்தம்பது பேர் திமுகவில் சேர்ந்துட்டான். இன்னொரு பகுதி வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி பக்கம் நகர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ பாமக வாக்கு வங்கி மிக கடுமையாக சதுரா ஒரு சதுருண்டு தேங்காய் சதுர தேங்காய் மாதிரி கோயிலில் பிள்ளையார் கோயிலில் உடைக்கிற சதுர தேங்காய் மாதிரி பாமக வாக்கு வங்கி சதுரிக்கிட்டு இருக்கு. அப்பா மகன் சண்டை ஒரு வேளை முடிஞ்சு கை கோத்தா கூட ஒரு பிரயோஜனமும் இருக்காது. இது வந்து ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷண்ட் டெட்டுன்ற கதை, வாக்கு வங்கி கொலாப்ஸ். ஸோ ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸுக்கு என்ன இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க? ஜி, அவங்களோட பத்தொம்போது அலையன்ஸ் பவர்ஃபுல் அலையன்ஸ், ஒன்றுபட்ட அதிமுக, ஓபிஎஸ் இருக்கணும், டிடிவி இருக்கணும், இவர் இருக்கணும், நம்ம யுனைடெட் ஏடிஎம்கே. அந்த ஓபிஎஸ் இருந்தார், டிடிவி இல்லை. இப்போ டிடிவியும் அலையன்ஸில் சேர்த்து சேர்த்துக்கிட்டாங்கன்னா அந்த ஒரு இது அந்த தேவர் ஓட்டெல்லாம் ஏடிஎம்கே. பாமகவுள்ள சண்டை இல்லாமல் இருந்ததுன்னா பாமக, பாஜக ஏடா கூடமாக பேசாமல் இருந்தாங்கன்னா தேமுதிக, மற்ற குட்டி கட்சிங்க எல்லாம் எம்ஜிஆர் க வேறு என்ன புதிய நீதி கட்சி, பாரிவேந்தரோட இந்திய ஜனநாயக கட்சி, ஜி கே வாசனோட தமிழ் மாநில கட்சி, இது நம்ம இவங்க ஜான் பாண்டியன், இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்க, கிருஷ்ணசாமி. இந்த அலையன்ஸ் வந்திருந்ததுன்னா அது இன்றைக்கி கண்டிப்பாக ஆட்சி மாற்றத்தை உண்டாக்கியிருக்கும் டெஃபினட்டாக. Vijay ஃபேக்டர் இருந்தால் கூட இருந்தால் கூட இவங்க இவங்க அடிச்சுட்டு இருப்பாங்க.
Vijay ஃபேக்டர் இருந்தாலும்
இப்போ அது எல்லாமே அடிவாங்க.
ஒன்னாயிடு தான் போலயே,
இப்போ ஏடிஎம்கே வாக்கு வங்கி உடஞ்சிருக்குங்க. அவங்க பத்தொம்போது இருபத்தி நாலு எலெக்ஷனில் டுவெண்ட்டி பர்சன்ட் தாங்க அவங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணின்ற பேர்ல ஒன்னா வந்துருவாங்கல்ல.
இல்லை, வர வாய்ப்புகள் குறைவு, வந்தாலும் வாக்கு வங்கி வெளியில் போயிருக்குது. இப்போ அதை தான் நம்ம பார்க்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பாமகவோட வாக்கு வங்கி என்ன? பத்தொம்போதில் இருபத்தொன்னில் இருந்த வாக்கு வங்கி இன்னைக்கு இல்லை அவங்களுக்கு. நீங்கள் அப்பா மகன் சண்டையை நாளைக்கு எவ்வளோ தூரம் அவலமாக ஒருத்தரை பற்றி ஒருத்தர் பேசணுமோ பேசிக்கிட்டு எலெக்ஷனுக்கு எட்டு மாதம் முன்னால் ஒரு கட்சியில் இப்படி சண்டை வருதுன்னா அந்த கட்சி அழி அழியுதுன்னு அர்த்தம். ஏன்னா அவங்க ஒன்று சேர்ந்தாலும் ஓட்டு வராது. இது புரிஞ்சுக்கோங்க நீங்கள். அவங்க தான் ஒன்றா சேர்ந்துட்டாங்களே, இல்லை கீழே காலி, அது வாக்கு வங்கி செதறிடுச்சு, காரி துப்பிட்டு போகிறான். இப்போ அப்பா பக்கம் நியாயமா புள்ள பக்கம் நியாயமானு இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து கட்சியை அழிக்கிறாங்கன்றது புரிஞ்சுக்கிட்டு தான் போகிறான் அவன். என் மகனும் என் மக சௌமியாவும் ஆளுக்கு ஒரு காலை பிடிச்சிட்டு கெஞ்சினாங்க, அழுதாங்க. பாமக பாஜகவோட போகலன்னா நீ தான் எனக்கு கொல்லி வைக்கணும், பிள்ளைக்கு அப்பா தான் கொல்லி வைக்கணும் அப்படின்னு என் மகன் அழுதான், அன்புமணி அழுதான் அப்படின்ட்டு ராமதாஸ் சொல்கிறார். உண்மையில் என்ன நடந்தது? சரி, மகனுக்கு கொல்லி வைக்க முடியல, அப்பா முடிவு பண்ணிட்டாரு, கட்சி கொல்லி வைப்போன்னு பாமக கொல்லி வச்சுட்டாரு. அதான் நடந்திருக்குது இன்றைக்கி. இப்போ இது வரைக்கும் பாமகவோட எதிரிகள் விசிகாவோ மற்றவங்களோ சொல்லாத அளவுக்கு குற்றச்சாட்டை ஒருத்தர் மேலே ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. இது நாளைக்கு சேர்ந்தாலும் நல்லா கவனிங்க, நாளைக்கு சேர்ந்தாலும் இந்த டேமேஜ் போகாது.
ஈவன் திருமா
அதுதான் நான் உங்களுக்கு இவ்வளோ நேரமாக சொல்லிட்டு இருக்கேன்.
எஸ் திருமா அப்படிலாம் பிரிஞ்செல்லாம் போக மாட்டாங்க.
திருமாவ அது அவர் கதை வேற, அது நான் என்னன்னு சொல்ல வரேன், அவர் சொல்கிறது அர்த்தம் வேற, அது நோக்கம் வேற. பாமகவோட வாக்கு வங்கி இப்போ நம்ம பேசுகிற சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். பாமகவோட வாக்கு வங்கி கணிசமாக எரோடடு. அப்போ ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸில் எந்த கட்சிக்கு ஓட் பேங்க் இருக்குது அதை சொல்லுங்கள். ஏடிஎம்கேக்கு ஆல்ரெடி எரோடடு, முப்பத்தஞ்சு பர்சன்ட்லேருந்து less than twenty percent, nineteen point எயிட்டுங்க parliament எலெக்ஷனில் டுவெண்ட்டி பர்சன்ட் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இந்த பிஜேபிக்கு இருக்க பத்து பர்சன்ட் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்லாம் நீங்கள் சொல்ல முடியாது, இந்த இருபது பர்சன்ட்டும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்னு சொல்ல முடியாது. மூணாவது பெரிய கட்சி எதுங்க? பாமக கொலாப்ஸு. இந்த குட்டி கட்சியெல்லாம் சேர்த்தாலே ஒரு பர்சன்ட் வராது. இன்னொன்று, Vijay வந்து அவர் பாமக ஓட்டையும் உடைக்கிறார், பெரிய அளவில் உடைக்கிறாரு, அவர் ஸ்பாயில்ஸ் போட்டாக இருக்கார். அப்போ இந்த அலையன்ஸோட யூட்டிலிட்டி வேல்யூன்றது என்ன?
ஏன் DMK ஓட்ட, விசிகே ஓட்ட, ஆ
DMK ஓட்டையும் உடைக்கிறார், எல்லார் ஓட்டையும் உடைக்கிறார். வருவான், அடுத்து வருவான். இவங்கள்ட்ட பேசுவோம் முதல்ல.
ம்
இவங்களுக்கு பார்ட்டிஸே இல்லையே இவங்க கிட்ட. நீங்கள் யோசிச்சு பாருங்கள் என்ன இருக்குது இன்னைக்கு ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸில். ப்ளஸ் இந்த அலையன்ஸ் சேர்ந்த மூணு மாதத்துலேருந்து எவ்வளோ தூரம் ஏடிஎம்கே காலி பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் பிஜேபிக்கு உள்ளே வச்சு அழிக்குது. கூட்டணி என்டிஏ கவர்மெண்ட் எடப்பாடி தலைமையிலன்னு அமித்ஷா சொல்கிறாரு தெளிவாக. நாலு நாள் பொறுத்து எடப்பாடி என்ன கதை அழுகிறாரு, கூட்டணி ஆட்சி தான், ஆனால் மந்திரி சபையில் இடம் இல்லைன்றாரு, புது கதை. அதுக்கப்புறம் அமித்ஷா என்ன சொல்கிறாரு, பிஜேபி என்டிஏ ஏடிஎம்கே அலையன்ஸ்ன்றாரு. ஏடிஎம்கே பிஜேபின்னு சொல்லலை, என்டிஏ கூட சொல்லலை. அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டணிலாம் கிடையாது, பிஜேபி அலையன்ஸ்ன்றாரு. வச்சு செய்யறதுன்னு வாங்கல்ல. இந்த எலெக்ஷனில் திமுகவை விட பிஜேபியோட மெயின் எனிமி அண்ணா திமுக. திமுக ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போட்டோம், அண்ணா திமுக உள்ளே வச்சு அழிக்கணும். ரெண்டு திராவிட கட்சியில் ஒன்று அழிஞ்சாதான் நான் வளர முடியும். அது இப்போதைக்கு திமுகவை அழிக்க முடியாது, அதனால் அண்ணா திமுகவை அழிச்சிடுவோன்ட்டு அந்த வேலையை அமோகமாக பிஜேபி செஞ்சிட்ருக்கு, அமித்ஷா செஞ்சிட்ருக்காரு. இந்த மூணு மாதமாக அவங்க அமித்ஷாவோட பேச்சு, பிஜேபி தலைவர்களோட பேச்சு பார்த்தீங்கன்னா, அலையன்ஸில் இருக்க ஒரு பார்ட்டியை, அதுவும் எதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்போது எவ்வளோ ஒழுங்காக பேசணும். மாறா ஏடிஎம்கேவை விமர்சனம் பண்ணி அண்ணா அப்புறம் தினமலர் தினத்தந்தி கொடுத்த பேட்டியில் அமித்ஷா என்ன சொல்கிறாரு? என்டிஏ கவர்மெண்ட் அமையும், பிஜேபி இடம்பெறும், அதிமுகலேருந்து ஒருத்தர் முதலமைச்சர் ஆவான்றார். அதே அமித்ஷா ரெண்டு மாதத்துக்கு முன்னால் எடப்பாடி தலைமையில் என்டிஏ கவர்மெண்ட் அமையினார். இதில் இருக்கக்கூடிய மெத்தட் இந்த மேட்னஸ் பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணா திமுகவை உள்ளே வச்சு அழிக்கிறாங்க, வச்சு செய்கிறாங்க. DMK ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போட்டோம், ஆனால் இருபத்தாறில் அதிமுக அழியணும். அந்த அழிஞ்ச சிதைபாடுகள்லேருந்து தான் பிஜேபி வரும்னு அவங்க நம்புகிறாங்க. மாறா அண்ணா திமுக வந்துடுச்சுன்னா இந்த சைக்கிள் அப்படியே தொடரும். முப்பத்தொன்னில் மறுபடியும் திமுக வரும். இந்த அண்ணா திமுக திமுகன்ற சைக்கிளை உடைக்கணும். அதான் இன்றைக்கி அந்த வேலையை அமோகமாக செஞ்சுட்டு இருக்காங்க. கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா பிஜேபி ரொம்ப தெளிவாக காய நகர்த்துறாங்க. இருபத்தாறில் அவங்க குறி திமுக இல்லை, அண்ணா திமுக. ஸோ அவர்களுடைய குறி இந்த தி இந்த தேர்தலில் அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருக்க அண்ணா திமுக திமுக கிடையாது, பதவி இல்லாமல் இருக்க அண்ணா திமுக. ஏன்னா இருபத்தொன்று ஆகஸ்ட் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு முத முதல்ல அண்ணாமலை சொன்ன வார்த்தை திமுக அண்ணா திமுக என்று இருந்த அரசியல் களம் இனிமேல் மாறுகிறது, இனிமேல் திமுக பிஜேபி என்று தான் இருக்கும்னார். அதுலேருந்து அந்த நூலை அங்கேருந்து பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா இப்போ நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்டு எடப்பாடி அலையன்ஸ் கொண்டு வராங்க. ஆனால் கொண்டு வந்த பிறகு ஏதோ உள்ளூர் தலைவர்கள் அண்ணாமலை தான் பேசுவாருன்னா அமித்ஷாவே பேசுகிறாருங்க. இது வரைக்கும் எந்த ஒரு கூட்டணியும் இப்படி தன் கூட்டணி கட்சியை வந்து இழிவுபடுத்தினது கிடையாது. பெரிய கட்சி, டெல்லியில் இருக்க கட்சி. எடப்பாடிக்கு நேருத்துவமே என்டிஏ சர்க்கார் பனேகான்றார். ஏப்ரல் பதினொன்று சென்னையில் லீலா பேலஸ் ஹோட்டல் அமித்ஷா. ரெண்டு மாதம் பொறுத்து தினமலர் கொடுக்குற பேட்டியில் என்ன சொல்கிறாரு? என்டிஏ அரசாமையும் பிஜேபி இடம்பெறும், அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார். கரியள்ளி பூசிட்டார்ல எடப்பாடி மூஞ்சில். இது கீழே எப்படி ஆல்ரெடி ஜெல்லாகாத ஏடிஎம்கே அலையன்ஸ் எப்படி ஜெல்லாகும், எப்படி தொண்டை இதை ஒத்துப்பான், யார் உங்களுக்கு ஓட்டு போடுவா? ரொம்ப தெளிவாக தெரியுது. நீங்கள் கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க இருபத்தாறில் திமுக வந்தால் வந்துட்டு போட்டோம், அண்ணா திமுக அழியணும், அந்த ஸ்பேஸில் பிஜேபி வளரும்னு நம்புகிறாங்க.
பிஜேபி திமுகவை விடுது.
அதாவது விடுதுன்னா இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, இந்த போட்டியெல்லாம் கடுமையாக இருக்குங்க. ஆனால் ஏடிஎம்கேவை எவ்வளோ தூரம் உள்ளேருந்து வீக்கெண்ட் பண்ண முடியுமோ வீக்கெண்ட் பண்ணுவாங்க. இது கீழே போகாது. மக்கள்கிட்ட என்ன சொல்லி ஓட்டு கேட்பீங்க? ஆளாளுக்கு ஒரு முகத்தில் பேசலாம். நான் தான் சிஎம்னு எடப்பாடி பேசுவார், இல்லை இல்லை ஏடிஎம்கேலேருந்து ஒருத்தர்னு அமித்ஷா பேசுவார். மறுபடியும் நயினார் நாகேந்திரன் இல்லை இல்லை எடப்பாடி தான் சிஎம்னுவார். கொஞ்ச நேரம் பொறுத்து எச் ராஜா வந்து யார் சிஎம்ன்றது என்டிஏ பார்லிமெண்ட்ரி போர்டு தான் முடிவு பண்ணுவார். உடனே பிஜேபியில் இருக்கவங்க, இது ஏடிஎம்கேல இருக்கவங்க எடப்பாடியை விட்டால் ஆளே இல்லை, எடப்பாடி தலைமையில் தான் கூட்டணி அப்படின்வாங்க. ஒரு ரெண்டு நாள் பொறுத்து பிஜேபியிலேருந்து இன்னொருத்தர் என்ன சொல்வார், கூட்டணி ஆட்சி தாங்க, முதலமைச்சர்லாம் அப்புறம் பார்த்துக்கலாங்க. ஸோ இப்படி நீங்கள் பேச பேச கீழே அது வந்து எப்படி ஆல்ரெடி கோபத்தில் இருக்க தொண்டனுக்கு அது இன்னும் கோபத்தை தான் கிளறும். இதை தெரியாமல் அவங்க செய்யலை. பிஜேபி தெரிஞ்சு அதிமுகவை எவ்வளோ தூரம் பலவீனப்படுத்த முடியுமோ அவ்வளோ தூரம் பலவீனப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
இந்த சூழல்ல இப்போ Vijay ஃபேக்டர் இன்னும் கூடுதலாக
Vijay ஃபேக்டர் இன்னும் கூடுதலாக இந்த கூட்டணிக்கு எதிராக போகும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ செப்டம்பர்லேருந்து அவர் தெருவுக்கு போக போகிறாரு Vijay. இப்போ ஸ்டாலின் போகிறாரு, உங்களில் ஒருவன் ஓரணியில் தமிழகம். எடப்பாடிக்கு என்ன பேர்? அவர் ஒரு கூட்டணி, ஒரு அவர் ஊர் ஊர் அவர் போகிறாரு.
ஒரு ஒரு தொகுதி தொகுதியாக போகிறாரு.
இப்போ விஜயும் தெரு தெருவாக போக போகிறாரு. இந்த மூணு பேர் போகும்போது விஜய் பக்கம் திரும்பக்கூடிய கவனம் என்பது எடப்பாடியோட வாக்கு வங்கியை சிதைக்கும். அதிக பாதிப்பு எடப்பாடிக்கு, ஸ்டாலினுக்கு கிடையாது. ஸ்டாலினுக்கு பாதிப்பு இருக்கும், பட் கூடுதல் பாதிப்பு எடப்பாடிக்கு தான். ஸ்டாலின், எடப்பாடி, விஜய்னு வந்ததுன்னா பாதிப்பு வந்து எடப்பாடிக்கு. ஓட்டு திமுக எதிராக இருக்க ஓட்டு ரெண்டாக உடையிறதால எண்பத்தொம்போது கதைங்க. நான் அப்படி தான் பார்க்குறேன். எண்பத்தொம்போது கதை தான் இது. இது எனக்கு என்னமோ இதை பார்க்க பார்க்க அப்படி தான் தோணுது. என்னென்னமோ ஆறுடங்கள் சொன்னாங்க. ஆனால் ரெண்டே ரெண்டு திமுக அண்ணா திமுக உடஞ்சி சேவல் ரெட்டப்புறான்னு நின்று காங்கிரஸும் தனியான சும்மா ஜிவ்வுன்னு மேலே வந்தார் கருணாநிதி. ஜெயிச்ச ஒரே மாதத்தில் ம மருங்காபுரி கிழக்கு மதுரையில் இடைத்தேர்தலில் ஒன்றுபட்ட அதிமுக காங்கிரஸ் கூட்டணி ரெண்டு சீட் ஏடிஎம்கே சும்மா ஸ்வீப் பண்ணிட்டு வந்தாங்க. மண்ணை கவிச்சு திமுக ஒரே மாதத்தில். அதனால் ஒன்றுபட்ட அதிமுக இருந்ததுன்னா திமுகவால் வெற்றி பெறுவது என்பது என்றைக்குமே இயலாத காரியம்.
ஒன்னா நின்னா ஜெய்.
அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐம்பத்தி மூணு வருஷமாக திமுக வாக்கு வங்கியை விட அதிமுக வாக்கு வங்கி வந்து ரொம்ப அதிகம், மிக மிக அதிகம். அது இப்போ செதஞ்சு சின்ன பின்னமாக இருக்குது. ஆனால் காங்கிரஸ் ஏடிஎம்கே அலையன்ஸ் இருந்ததுன்னா எந்த காலத்துலையும் திமுக ஜெயிக்க முடியாது. அது வெற்றி கூட்டணி. அதுவும் இன்றைக்கி இல்லாமல் போச்சு. காங்கிரஸ் அப்படியே திமுக பக்கம் போயிடுச்சு. அதிமுக வாக்கு வங்கியிலும் சிதைவு. சீமான் ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டை எடுத்துகிட்டு போயிட்டார். அது பத்து பர்சன்ட் வரைக்கும் போகலாம். விஜயோட வருகை வந்து எல்லா கட்சியும் உடைக்குது. எல்லா கட்சியும் உடைக்குதுன்னு போது அதிகப்படியான பாதிப்பு அதிமுக தான்.
Taste Daily. Taste the Daily.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.